அதிகாரத்தை எதிர்த்து நீதிக்காக போராடுறது ஒன்றும் அவ்வளவு சாதாரணமானது இல்லை. தன்னோட கணவர் வின்சென்ட்டை விசாரணைக்காக கூட்டி போன போலீஸ் அதிகாரிங்க தன்னோட கண்ணு முன்னாலேயே வின்சென்ட்டை பலமாக தாக்குனதில் அவர் இறந்து போக, அதுக்கான நீதி கேட்டு இருபத்தஞ்சி வருஷமாக போராடி அந்த அதிகாரிகளுக்கு எதிராக ஜெயிச்சிருக்காங்க கிருஷ்ணம்மாள். பொருளாதார பின்னணியோ இல்லை அரசியல் பின்புலமோ இல்லாத கிருஷ்ணம்மாவுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் வசூல் நிதி திரட்டி வழக்கு நடத்தினோட மட்டும் இல்லாமல் இந்த இருபத்தஞ்சி வருஷ போராட்ட பயணத்தில் இன்றைக்கும் துணை நிற்கிது.
எனக்கு அறுபது வயசு ஆகுது. அறுபது நடக்கு. அப்போ முப்பத்தஞ்சு வயசு. வீட்டுக்காரர் இறக்க சொல்ல முப்பத்தஞ்சு வயசு எனக்கு.
ம் கல்யாண டைம்ல உங்களை எடுத்த ஃபோட்டோ ஏதாச்சும் இருக்கா? ஃபோட்டோ வச்சிருக்கீங்களா?
ஆஹா, கல்யாணத்தோடலாம் போட்டோ கிட்டலாம் எங்களுக்கு எடுக்கலை.
ம் ம். உங்களை எப்படி கூப்பிடுவாரு?
நான்
உங்களை எப்படி பார்த்துப்பாரு உங்க வீட்டுக்காரு?
எங்கள் வீட்டுக்காரர் எங்களையும் நல்லா பார்த்துருப்பார்.
ம் ம்.
சண்டை வர்ற நேரம் தான், அஞ்சு நிமிஷம் தான் சண்டை வர்ற நேரம் தான். மாதிரி எங்கிட்டு போனாலும் சுற்றி வந்து கூப்பிட தான் செய்யும். பேர் சொல்லி கூப்பிடாது, ஒன்றும் சொல்லி கூப்பிடாது. உசில் மட்டும் அடிக்கும். அந்த உசிலில் கண்டுபிடிச்சி வந்துடும். பிள்ளைகளையும் அப்படி தான், என்னையும் அப்படி தான் கூப்பிடும். ஆமாம், எங்கே போவாது, எங்கிட்டு போனாலும் வேலைக்கு போவோம், வேறு எங்கேயும் போவோம். சோவாரம் சுத்த சுத்த.
என்ன நடந்துச்சு அன்னைக்கு? அந்த செப்டம்பர் மாதம் என்ன நடந்துச்சு அன்னைக்கு?
முதல் நாள் என்ன இருந்துச்சுன்னா, நைட்டில் போய் ஒம்பது மணிக்கு போனவர் தான், வீட்டை விட்டு போனவர்.
ம்
இந்த தாம் ராஜபாளையத்து தாம்போதிக்கிட்ட போச்சு. அங்கேருந்து வந்திருக்காங்க. வந்தவங்க கூட்டி போயிட்டாங்க.
ம்.
கூப்பிட்டு போய் அடிச்சு மறுநாள் காலையில் தான் நான் பார்க்க போனேன். பதினேழாந்தேதி பிடிச்சி பதினெட்டாந்தேதி நான் பார்க்க போனேன். பார்க்க போக அப்போ அங்கே அவர் இருக்கார், உயிரோடு இருக்கார்.
ஆ
பேசினார். பேசிட்டு அவர் இதெல்லாம் சத்தம் போட்டு போலீஸ்காரங்க வெளியே போக சொல்லிட்டாங்க. ரெண்டு காலையும் கட்டி போட்டு அடித்தா அப்புறம் என்ன செய்ய முடியும்? கையை ரெண்டையும் கட்டியிருக்காங்க, தலைகீழ போட்டு அடித்தா.
நீங்கள் அதை நேரில் பார்த்தீங்களா? அதை?
ஆமாம், ஏன் விடிய காலையில் ஏழு மணிக்கு போனவன் நான் இருந்தே பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். ஆனால் தூக்கி கொண்டு போகிறதுக்குள்ளே காரில் வச்சு கொண்டு போயிருக்காங்களா, அதை ஒன்றை தான் நான் பார்க்கல. பிள்ளைகள் வந்துருமே, இன்றைக்கி அரை ஸ்கூல் தானேன்ட்டு வந்துட்டேன். சின்ன சின்ன பிள்ளைகள் தானே, கதவை பூட்டிட்டு போயிடுவேன். பிள்ளைய வந்து வெளியே நிற்குமேன்ட்டு வந்துட்டேன். இல்லாட்டி வந்திருக்க மாட்டேன், அங்கே தான் நின்றுருப்பேன்.
இருக்கு. இவர் உடம்புல, வின்சென்டோட உடம்புல பலதரப்பட்ட காயங்கள், அதாவது சிராய்ப்பு காயம், எலும்பு முறிவு காயம், பிறப்புறுப்பில் கிட்னியில வெளியில இருக்கக்கூடிய காயங்கள், இப்படி ஒரு முப்பத்தெட்டு வகையான காயங்கள் இருக்கு. ஸோ இந்த முப்பத்தி எட்டு வகையான காயங்களும் மாட்டு வண்டி ரேஸ்ல வந்து இந்த வின்சென்ட் வந்து கலந்துக்கிட்டாரு, அதுல இருந்து கீழே விழுந்தாரு, அப்போ இந்த காயங்கள் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு டிஃபென்ஸ் வந்து எடுத்தாங்க. அந்த டிஃபென்ஸ் வந்து அதுக்கு வந்து ஒரு சட்ட சட்டத்தின் முன்னால அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. இது எதுவுமே பொதுஜனங்கள் மத்தியிலையும் இந்த வழக்குல சாட்சியாக இருக்கவங்க மத்தியிலையும் எடுபடலை. ஏன் அப்படின்னா அந்த நேரத்துல வந்து இந்த மலேரியா கொசு மருந்து அந்த இது அடிக்கிறதுக்காக ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து இவங்க மூணு பேரையும் தாக்கப்பட்டதை நேர்ல பாக்குறாரு. அவர் கோர்ட்ல சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் இதுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காவல் நிலையம் அல்லாமல் ஒரு வீட்டுக்குள்ள நடந்த நிகழ்வுங்கிறதுனால இதை எல்லாருமே பார்ப்பதற்கான ஒரு இது. அப்படி இப்படி நேர்ல பார்த்த ஒரு விஷயத்த எப்படி நீங்க அப்பட்டமாக மறைக்க முடியும்?
அதான் கிருஷ்ணம்மா வந்து அன்னைக்கு அதில் ரொம்ப உறுதியாக இருந்தாங்க அப்படிங்கிறது. ஏன் இருந்தாங்கன்னு சொன்னால், பதினேழாம் தேதி இரவு கிருஷ்ணம்மாளும் காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. தன்னுடைய கண் முன்னாலேயே தன்னுடைய கணவனாரை அடித்து துன்புறுத்ததை நேரில் பார்க்குறாங்க. அதனால் என்னுடைய கணவனார் வந்து நல்லா திடகார்த்தமாகத்தான் இருந்தார். இது காவல்துறை தான் அடித்து கொலை செஞ்சுருக்குங்கிற உறுதியான நம்பிக்கையில் இருந்ததுனால அவங்க வந்து உறுதியோடு இதில் இருந்தாங்க. ஆகவே இது மார்க்சிஸ்ட் கட்சி அவங்களுக்கு தைரியம் சொன்ன அடிப்படையில் மார்க்சிஸ்ட் கட்சியோடு இணைந்து அவங்க அந்த போராட்டத்தை இன்னைக்கு வரைக்கும் நடத்துனாங்க அப்படிங்கிறத சொல்ல வேண்டியதுக்கு அப்படிங்கிறது.
இருபத்தஞ்சு வருஷம் கேஸே வாய்தாவா மேல வாய்தாவா போட்டு போட்டு இது பண்ணாங்கன்னாங்க.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் அலையணும் பாரு.
ஆ
என்ன செய்ய, கேஸு கோடா நாடான்னு இருக்குல்ல, கோர்ட்டுக்கு போனால் போயிட்டு தானே இருக்கணும். அப்புறம் அவங்கள தண்டனை வாங்கி கொடுக்கணுன்னா நம்ம போகாமல் இருந்தால் வாங்கி கொடுக்க முடியுமா?
ம் இல்லை நம்ம போயிடுவோம், அவங்க அந்த அதிகாரத்துல இருக்கனால மாத்தி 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 இது பண்ணிட்டே இருக்காங்க.
போயிட்டு அவங்க என்னென்னு பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம போகிறத போகணும்.
ம்
அழைச்சல் அப்படி தான் அழைப்பாங்கங்கிறது தெரியுமில்ல, அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டியதான். இருபத்தஞ்சி வருஷமாக போராடி இருபத்தாறாவது வருஷம் தான் முடிஞ்சிருக்கு.
ம்
ஆமாம், நாலாவது மாதமாக நாலாம் மாதம் முடிஞ்சிருக்கு. ஒம்பதாம் மாதம் நடந்த சம்பவம் இது நாலாம் மாதம் முடிஞ்சிருக்கு. ஆமாம், அதை பற்றி என்ன சொல்ல என்ன சொல்ல விரும்ப.
எப்படி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேல உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு?
அவங்க தான் முத நாளே வந்தது, அவங்க தான் வந்த மொத மொத வந்ததே அவங்க தான் வந்தாங்க.
ஆ ஆ
அவருக்கு இறந்துட்டாரு சொல்லியுமே அவங்க தான் வந்திருந்தாங்க.
ஆ
ஆமாம், நான் நான் வந்து போய் தேடி போகவும் இல்லை அந்த சமயம், நான் வரவும் இல்லை.
ஆ
அவங்க வந்து யாரை தகவல் கொடுத்துருக்காங்க வந்துட்டாங்க. உடனே அந்த ஸ்பாட்டுக்கே வந்துட்டாங்க.
ம் ம் ம்
வீட்டுக்கு வந்து எல்லாம் போட்டாக்கிட்ட எல்லாம் எடுத்தாங்க.
ம்
அதுலேருந்து அந்த கட்சி மேலே நம்பிக்கையாக நான் இருந்துட்டேன், அவ்வளோதான்.
காவல்துறையுடைய ஒரு சித்திரவதையினால தான் இறந்து போயிருக்காங்கன்னு உறுதியாக அவங்க இருக்கிறாங்க. அவங்க மார்க்சிஸ்ட் கட்சி மேலே அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு மார்க்சிஸ்ட் கட்சி என்ன சொல்லுதோ அதை நான் உறுதியாக கடைசி வரைக்கும் நிற்பேன்னு சொல்லி தொண்ணூற்றி ஒம்போதில் சொன்னவங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருந்தாங்கங்கிறத இதில் பார்க்க வேண்டியிருக்கு.
கம்யூனிஸ்ட் கட்சி இல்லைன்னா என்ன ஆயிருக்கு இந்த பிரச்சனை?
இல்லைன்னா அவங்கவுங்க துட்டு வாங்கி தின்னுட்டு நம்மளே அம்பான்னு விடுவாங்க. வேறு அவ்வளோதான், வேறு என்ன ஒன்றும் பண்ண முடியாது.
கிருஷ்ணம்மாள் வந்து ஒரு சாதாரண, இப்பவும் ஒரு சாதாரண அரசாங்கம் கொடுத்த வீடு, இலவச தொகுப்பு வீட்டில் தான் இன்றைக்கும் குடியிருந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது. பிள்ளைகள் உட்பட இன்னைக்கு கடலுக்கு மீன் பிடிக்கத்தான் போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது. வறுமை நிலையில தான் இன்றைக்கும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. ஆனாலும் கூட அவங்க கிட்ட கோடிக்கணக்கான ரூபாய்கள் உட்பட பேரம் என்பது பேசப்பட்டது. எல்லா வகையிலையும் காவல்துறையினுடைய அதிகாரத்தின் மூலமாகவும் பேசப்பட்டுச்சு.
பல்வேறு சமூக ரீதியாகவும் பேசப்பட்டுச்சு அப்படிங்கிறது. எந்த பேரத்திற்கும் அடிபடியாமல் தன்னுடைய கணவனாரை கொலை செய்த காவலர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டுங்கிறத இல்லை மட்டும் உறுதியாக கடைசி வரைக்கும் இருந்தாங்க அப்படிங்கிறது. அதுதான் இப்போ நடந்திருக்கக்கூடிய சம்பவமாக பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது.
என்ன மாதிரி அவங்க மண்ணெண்ணெய் ஊற்றி பெட்ரோல் ஊற்றி தீயை கொளுத்திடுனாங்க. எனக்கு குச்சில் வீடு தான், சின்ன வீடு, குச்சில் தான், சின்ன குச்சில் தான் இருந்தோம். அதுக்கு பிறகு இந்த சின்ன பையன் அழுது அழுது தான் வீடு கட்டினது. எல்லோரும் எப்படி வீடு கட்டியிருக்கா, நீ வீடு கட்டாமல் இருக்கேன்னு அழுதான். சரி கட்டிடுவோம் அப்படின்னு அந்த கஷ்டத்தோட கஷ்டம் கட்டியாச்சு. அவனுக்கு கஷ்டம்னு அவனை வளர்த்தே கிடையாது. அப்பா இல்லைன்னு சொன்னதே கிடையாது சின்ன பையன்கிட்ட, கடைசியில் உள்ளவங்ககிட்ட. இப்பவும் கேட்டால் அழைத்தான் செய்யும். அப்படி வளர்த்து வந்துட்டோம் பெருமையாக.
இது வந்து எல்லா வகையிலையும் மிரட்டல் பண்ணாங்க. எந்த வகையெல்லாம் துன்புறுத்த முடியுமோ அன்பாகவும் கூப்பிட்டு நம்மளை பேசி பார்த்தாங்க, அதிகாரமாகவும் கூப்பிட்டு பேசி பார்த்தாங்க.
என் கண்ணு முன்னாடியே என் புருஷனை தலைகீழாக தொங்க விட்டு அடித்தப்போ கதறி அழுததுக்கு நாளைக்கு வெள்ளை சேலை கட்டிட்டு வந்து மொத்தமாக அழுன்னு அதிகாரத்து முறையில் சொன்ன அந்த அதிகாரியோட காக்கி உடுப்பு அரை மணி நேரமாச்சும் கழட்டணும்னு வைராக்கியத்தோடு நின்னேன்.
வைராக்கியம் அந்த ராமகிருஷ்ண எசேவால வந்த வைராக்கியம் தான் எனக்கு, வேறு எந்த வைராக்கியம் கிடையாது. ஒரே கேள்வி, அவர் முடிவாக சொன்னது வெள்ளைச்சேலை கட்டி அழுன்னு சொன்னதுக்காக தான் இந்த முடிவே எனக்கு மனசில் தங்கினது. இந்த முடிவு தான்.
தீர்ப்பு வந்த அன்னைக்கு தான் நான் நிம்மதியாக தூங்கினேன்னு சொல்கிற கிருஷ்ணம்மா இந்த வழக்கை நடத்தாமல் இருக்க எதிர்கொண்ட மிரட்டல்களும் சவால்களும் ரொம்பவே அதிகம்.
ஒரே தண்டனை தண்டிச்சுட்டாங்கல்ல போதும் அப்படின்னு. அரை மணி நேரம்னாலும் எனக்கு தண்டிச்சது தண்டிச்சது தான், சட்டையை கழட்டணும் அப்படின்னு சொல்லி தான் போராடினேன்.
அஞ்சு குழந்தைய தூக்கிட்டு வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் அலையா அலைஞ்சு இவ்வளோ வருஷம் கழிச்சு கிடைச்ச இந்த நீதி நமக்கு தாமதமாக கிடைச்சுன்னு தோணினாலும் கிருஷ்ணம்மாவுக்கு அது நீதிமன்றத்து மேலேயும் நீதியின் மேலேயும் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு.